அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பின் நண்பன் தம்பன். பதிவிட விரும்புகின்ற பதிவு கனடாவிலே இருக்கின்ற ஒரு அமைதியான ஒரு இடத்தினுடைய பதிவு. நீங்கள் இந்த இடத்திலே பார்க்க முடியும், கனடாவானது குளிர்கால காலநிலைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. அதற்கு உதாரணம் இந்த மரம் பாருங்கள், பச்சையாக இருக்கின்றது. இந்த மரத்தினுடைய இலைகள் பழுத்திருக்கின்றன. குளிர்காலத்திற்கு ஏற்ற வகையில் இன்னும் ஒரு சில மாதங்களில், நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு மாதங்களில் இந்த மரத்தினுடைய இலைகள் யாவுமே கொட்டப்பட்டு வெறும் பட்ட மரம் போல் காட்சியளிக்கும். ஆனால் அதன் பின்னர் இந்த மரங்கள் மீள இவ்வாறு பச்சை பசேலென துளிர்த்திருக்கும். அதுபோலதான் கனடிய மக்களுடைய வாழ்க்கையும். ஆரம்பத்திலே எதுவும் இல்லாமல் தான் இந்த கனடிய தேச மண்ணுக்கு எங்களுடையவர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் இன்று மிகப்பெரிய வீடுகள், வாகனங்கள், சொத்துக்கள், பொருளாதாரங்கள், தொழில் முயற்சிகள், சமூக நல திட்டங்கள் என புலம்பெயர்ந்த தமிழர்கள் கனடாவில் மாத்திரமில்லாமல் ஐரோப்பிய தேசங்களிலும் ஆஸ்திரேலிய கண்ட நாடுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல மேலும் பதிவுகள் தாயகத்திலும் புலம்பெயர் தேசத்திலும் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய வாழ்வியல், அரசியல், பண்பாடு, கலை, கலாச்சார விழுமியங்களுடன் கூடியதான காணொளியாக தம்பனின் தமிழ் மாலை சேனல் உங்களுக்காக சகல விடயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை இந்த இடத்திலே தருகின்றேன். மேலும் நீங்கள் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கமளிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி.